அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசியை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பை பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுக்கும் பொழுதே அதனோட ஒரு 4 ஏலக்காயும் சேர்த்து வறுத்துடலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பை கொஞ்சம் கவனமாக மிதமான தீயில வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவுக்கு பாகை காய்ச்சிக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு முக்கால் டம்ளர் நல்லா பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பாகை காய்ச்சி பாகை வடிகட்டி எடுத்துக்கிறேன். தித்திப்பு கம்மியாக வேணும்னா வெல்லத்தோட அளவை நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாங்க. பாகு காய்ச்சி வடிகட்டி எடுத்தாச்சுங்க. பச்சரிசி அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் அளவுக்கு நம்ம மாவுக்கு மாவு செய்வோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு உணர்த்தி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு ஏலக்காயை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு ஏலக்காயை வேறு ஒரு பாத்திரத்துக்கு, இந்த குக்கரில் தான் இன்றைக்கி நான் மாவு கிளற போகிறேன். அதனால் இதில் நான் மாற்றிக்கிறேன். அரிசி பாருங்கள், இப்படி கையில் எடுத்தோம் அப்படின்னா ஈரமும் இருக்கக்கூடாது, அதே நேரம் கையிலையும் ஒன்று ரெண்டு அரிசி ஒட்டணும். இதாங்க பக்குவம். அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரிசி வச்ச பாசிப்பருப்பு பச்சரிசி மாவு இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துக்கலாங்க. இதனோட கொஞ்சமாக நான் இந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தாராளமாக தண்ணி விட்டு நல்லா கலக்கிடுங்க. ஒரு டம்ளர் அரிசி தானே அப்படின்னு நான் சின்ன குக்கரில் வச்சேன். ஆனால் எனக்கு இந்த பாத்திரம் பத்தவே இல்லை. நீங்கள் செய்யும்பொழுது நல்லா வாயகண்ட அடிகனமான ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சு கிளறிக்கோங்க. இது அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு கைவிடாமல் கிண்ட வேண்டியதாங்க. எடுத்தது ஒரு டம்ளர் அரிசி தான் அப்படிங்கிறதுனால இந்த சின்ன பாத்திரம் போதும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இது பத்தவே இல்லைங்க. மாவு நல்லா நிறைய காணிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு மேலே வரைக்கும் வந்துடுச்சு. இதை கைவிடாமல் நீங்கள் நல்லா கிளறிட்டு இதன் கூட நம்ம வடித்து வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்துடலாம். வெள்ளைப்பாகு கலந்ததுக்கப்புறமாவும் நீங்கள் நல்லா கைவிடாமல் கிண்டுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை. கொஞ்சம் நேரம் கிண்டுனீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாகிடும். இதனோட டேஸ்ட்டுக்கு நல்லா துருவின தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காவை நீங்கள் வெறுமனையும் சேர்க்கலாம், இல்லை வதக்கிட்டும் சேர்க்கலாம். அவ்வளோதாங்க. மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மாவு ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக கையில் நெய் தொட்டுக்கிட்டு நம்ம அச்சிருந்தால் அச்சில் செய்யலாம். இல்லை அப்படின்னா நம்ம சாதாரணமாக கையாலே உருண்டை மாரி பிடிச்சி வைக்கலாம். பிடி கொழுக்கட்டை மாரியும் பிடிச்சி வைக்கலாம். ரொம்ப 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 சாஃப்டாக ஒரு சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த கொழுக்கட்டையை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்கலாங்க. அவ்வளோதாங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய சுவையான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
கொழுக்கட்டை செய்யும் போது நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. நம்ம எடுக்கிற அரிசி எந்த அளவுக்கு தண்ணி பிடிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் வெந்நீர் பக்கத்தில் கொஞ்சம் சூடாக எடுத்து வச்சுக்கோங்க. கிளறும் போது தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. விநாயகருக்கு நெய்வேத்தியமும் ஆயிடுச்சுங்க. இந்த விநாயகர் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்கின விநாயகர். இவங்களை சங்கட சதுர்த்தி அன்னைக்கு கொழுக்கட்டை செஞ்சு படைச்சிட்டு மறுநாள் காலையில் கடற்கரைக்கு கொண்டு கரைச்சாச்சுங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே இந்த பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டையை ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப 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 சுவையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.